அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு காவேரியும் திருடனும். கதை ஆசிரியர் என் சொக்கன். கதை பதிவு ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபது. ஒரு கிராமத்தில் காவேரி என்ற பெண், அவளுடைய கணவன் ஒரு சோம்பேறி. ஆகவே தினந்தோறும் காவேரி தான் வயலில் விவசாயம் செய்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியிருந்தது. அவர்களுடைய வயலுக்கு பக்கத்தில் ஒரு கோயில். அங்கே இருந்த சுவாமிக்கு ஏகப்பட்ட நகைகள் போட்டு இருந்தார்கள். இந்த நகையை திருடுவதற்காக ஒரு திருடன் வந்தான். காவேரியின் வயலில் இருந்து சுரங்க பாதை அமைத்து கோயிலுக்குள் செல்ல நினைத்தான். அதற்காக அவளுடைய நிலத்தை விலைக்கு வாங்க முயற்சி செய்தான். ஆனால் காவேரி தன் நிலத்தை விற்க விரும்பவில்லை. முடியாது என்று பிடிவாதமாக சொல்லிவிட்டாள். இந்த நிலத்தை வச்சுக்கிட்டு நீ ஏன் கஷ்டப்படணும்? வாழ்நாள் முழுக்க உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி நான் உனக்கு ஆயிரம் ரூபாய் தாரேன் என்றான் அந்த திருடன். இந்த தக்கநூண்டு நிலத்துக்கு ஆயிரம் ரூபாவா? காவேரிக்கு அவன் மேல் சந்தேகம் வந்தது. அவள் யோசிப்பதை பார்த்து திருடன் அவசரமாக ரெண்டாயிரம் ரூபாய் தாரேன் என்றான். ம், முடியாது. அஞ்சாயிரம், ம், பத்தாயிரம், முடியவே முடியாது என்றாள் காவேரி. நீ கோடி ரூபாய் தந்தாலும் நான் இந்த நிலத்தை விற்க மாட்டேன். ஏன் தெரியுமா? ஏன்? இந்த நிலத்துல ஒரு புதையல் இருக்கு. நான் இங்கே விவசாயம் செய்யற மாதிரி மண்ணை தோண்டி தோண்டி அதை தான் தேடிக்கிட்டு இருக்கேன் என்றாள் காவேரி. இன்னைக்கோ நாளைக்கோ அடுத்த வாரமோ அடுத்த மாசமோ புதையல் கிடைச்சிடும். அப்புறம் நான் பெரிய பணக்காரி ஆகி விடுவேன். திருடன் வாயில் ஜொல் வடிந்தது. நாமே இந்த நிலத்தை தோண்டி புதையலை எடுத்து விட வேண்டியதான் என்று தீர்மானித்தான். அன்றிரவு காவேரி வீட்டுக்கு சென்றதும் திருடன் அவளுடைய வயலில் நுழைந்தான். அதிவேகமாக தோண்ட ஆரம்பித்தான். அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம், நாலு மணி நேரம், எட்டு மணி நேரம், பொழுது விடிந்து விட்டது. மொத்த நிலத்தையும் கொத்தி கிளற ஆகிவிட்டது. புதையலை காணும். வெளிச்சம் வருவதை பார்த்த திருடன் பயந்து ஓடிவிட்டான். சிறிது நேரம் கழித்து காவேரி நிலத்துக்கு வந்தாள். அவள் எதிர்பார்த்தபடி நிலம் மொத்தமும் பிரமாதமாக உழப்பட்டிருந்தது. ஒரு வாரம் வேலையை ஒரு இரவில் முடித்து விட்டான் அந்த திருடன். உற்சாகமான காவேரி தொடர்ந்து விவசாயத்தை கவனித்தாள். அந்த வருடம் நல்ல அறுவடை. கையில் கணிசமான காசு சேர்ந்தது. சில நகைகளை வாங்கி அணிந்து கொண்டாள். சில மாதங்கள் கழித்து அந்த திருடன் அதே ஊருக்கு திரும்பினான். அதே காவேரியை பார்த்தான். அவள் கழுத்தில், காதில், கையில் தொங்கும் நகைகளை பார்த்து ஆச்சரியப்பட்டான். இந்த பெண்ணுக்கு எப்படியோ புதையல் கிடைத்து விட்டது என்று முடிவு கட்டினான். அந்த புதையலை நான் திருடாமல் விட மாட்டேன். அன்று இரவு அவன் மாறுவேஷத்தில் காவேரியின் வீட்டுக்கு சென்றான். ராத்திரிக்கு இங்கே திண்ணையில் தூங்கலாமா என்று அனுமதி கேட்டான். அவனை பார்த்தவுடன் காவேரிக்கு விஷயம் புரிந்துவிட்டது. தன்னுடைய கணவனிடம் சத்தமாக பேசுவது போல் சொன்னான். அந்தாள் இங்கேயே தங்கிடட்டும், எனக்கு கவலை இல்லை என்றாள். என்ன யோசிக்கிறீங்க? நம்ம புதையலையெல்லாம் அவன் திருடிக்கிட்டு போயிடுவான்னு பயப்படுறீர்களா? உங்களுக்கு அந்த கவலையே வேணாம். ஏன்னா நாம நம்ம புதையலையெல்லாம் காட்டுக்குள்ள ஒரு மரத்துல இருக்கிற பொந்துல ஒளிச்சு வச்சிருக்கேன். எந்த மரம்? ஆவலுடன் கேட்டான் அவளுடைய கணவன். ஏதோ ஒரு மரம்.
என்றாள் காவேரி. நீ சத்தம் போடாமல் உள்ளே வந்து படு, அவ்வளவுதான். அந்த திருடன் உற்சாகமாக காட்டை நோக்கி ஓடினான். ஒவ்வொரு மரமாக தேட ஆரம்பித்தான். இப்பொழுது நீங்கள் காட்டுக்கு சென்றால் அந்த திருடனை பார்க்கலாம். ஏதாவது மரத்தின் மேல் பரிதாபமாக உட்கார்ந்திருப்பான்.